வணக்கம் friends, welcome to our channel. உலக வழக்கம்படி அனைத்து மக்களும் பணிக்கு செல்வது வழக்கம். தினமும் வேலைக்கு சென்று அதனால் வரும் வருமானத்தில் நாம் வாழ்க்கையை வாழ்கிறோம். உண்ண உடுத்த என்று எல்லாம் அத்தியாவசிய தேவைகளுக்கும் வருமானமே வழி செய்கிறது. சிலருக்கு அந்த வேலையே கிடைப்பதில்லை. அதாவது வாழ தேவை பணம் என்றால் அதை ஈட்டி தரும் பணி கிடைப்பது இக்காலத்தில் அரிதாகிவிட்டது. இதோ இந்த புகைப்படத்தில் இருக்கும் சிறுவன் ஏதாவது வருமானத்தை ஈட்ட வேலை செய்து கொண்டு இருக்கிறான். இந்த சிறிய வயதில் இப்படி நின்று கொண்டு நாவற்பழம் விற்று கொண்டு இருக்கிறான். இதை எதற்காக செய்கிறான்? தன் வாழ்க்கைக்காக அல்ல, தன் பெற்றோர்களுக்காக. ஆம், அந்த சிறுவனின் தாய் தந்தை இருவருக்கும் புற்றுநோய் இருப்பதாகவும் அதை குணப்படுத்த பண செலவாகும் என மருத்துவர்கள் கூறியுள்ளனர். சொந்த பந்தங்கள் யாரும் உதவாத நிலையில் தனியாக நின்றான் அந்த சிறுவன். தன் தாய் தந்தையை காப்பாற்ற எண்ணி தங்கள் வீட்டு அருகில் உள்ள நாவற்பழம் மரத்தில் பழங்களை தானே ஏறி பறித்து அதை சாலை ஓரங்களில் தினமும் எட்டு மணி நேரம் வெயிலில் நின்று விற்கிறான். வேலை செய்ய வேண்டிய வயதாயுது. சிறுவர்களோடு தானும் விளையாடி மகிழ்ந்து மற்ற குழந்தைகளோடு தானும் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்றல்லவா ஏங்கியிருப்பான் அந்த சிறுவன். நாம் கஷ்டப்படுகிறோம், துன்பப்படுகிறோம் என்று எண்ணாமல் என் தாய் தந்தையை காப்பாற்றத்தான் என்று வேலை செய்கிறேன், தைரியம் மற்றும் யாராவது இதை வந்து வாங்கினால் பத்து ரூபாய் கிடைக்கும் என்ற ஏக்கம் அந்த பிஞ்சின் கண்களில் தெரிகிறது. தனக்கு வரும் வருமானம் தன் பெற்றோர்களின் மருத்துவ செலவிற்கு போதாது என தெரிந்தும் இது என்னால் முடிந்த முயற்சி என்று எண்ணி வீரமாக நிற்கும் அந்த சிறுவன் பிள்ளைக்கு எங்களின் வீர வணக்கம். மற்றும் இது போன்ற சாலை ஓரங்களில் கடைகள் வைத்திருக்கும் ஒவ்வொருவர் பின்னும் ஒரு காரணம் இருக்கும். நம்மால் முடிந்தவரை மிகப்பெரிய விற்பனையகத்திற்கு செல்லாமல் இதே போல இருக்கும் கடைகளில் ஏதாவது வாங்கி அவர்களுக்கு உதவலாம். ஏனெனில் அவர்களும் உழைக்கிறார்கள். நன்றி. இது போன்ற பல தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.